ஒரு தலைவர்களை வந்து அடையாளத்துக்காக ஏற்கிறது இல்லை, அம்பேத்கர் என்னோட தலைவர், பெரியார் என்னோட தலைவர்னு அடையாளத்துக்காக சொல்றது அப்படின்றது பெரும்பாலான அரசியல் கட்சிகள் செய்கிறாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. செயல் வடிவமாக என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆதவர்ஜுனா வந்து தலைவர், அவர் உங்கள் கட்சியோட தலைவர் விஜய் கிட்ட ஒப்புதல் வாங்காமல் இதை பண்ணியிருக்க மாட்டார். உங்களோட மாநில நிர்வாகிகள் வந்து ஒப்புதல் இல்லாமல் போய் பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாம் சரிதான். அப்படி ஒப்புதல் கொடுத்து மாநில நிர்வாகிகளுக்கு ஒப்புதல் கொடுத்தவர் நேரடியாக அவரே போய் களத்தில் போய் ஆறுதல் தெரிவிச்சிருக்கலாமே.
யாரோட ஆட்சி நடக்குது?
திமுக ஆட்சி நடக்குது.
ஏன் முதலமைச்சர் போகவே இல்லை? ஏன் துணை முதலமைச்சர் போகலை? முதலமைச்சர் போயிருக்கணும்லாங்க. முதலமைச்சர் போய் ஆறுதல் படுத்திருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. அதாவது உங்களுடைய கேள்விகள் என்னைக்குமே அதிகாரத்தை நோக்கி தான் இருக்கணும், சரிங்களா?
இல்லை இல்லை, தவெக நிர்வாகி கிட்ட தவெகவோட தலைவர் விஜய் ஏன் போகலன்னு தான் கேட்க முடியும்.
அவர் போக மாட்டார்னு சொன்னாரா?
திமுக போகலைன்றது தான் நான் கேட்குறேன்.
போக மாட்டார்னு சொன்னாரா? போக மாட்டார்னு சொன்னார்.
இல்லை,
போவார் பிரதர், அவர் போவார். இப்போ சட்ட ரீதியான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதே திமுக எதிர்கட்சியில் இருக்கும்போது வாய்க்கிலேயே பேசினாங்க, ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று போராடியது திமுக. நீங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆயிடுச்சுல, ஆணவ படுகொலையை தடுப்பதற்கென்று ஏதாவது தனிச்சட்டம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா? கேட்டால் சட்டமன்றத்தில் தனிச்சட்டம்லாம் வேணாம், இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், இதே வந்து சரியான முறையில் கொண்டு போறோம்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஏன் நீங்க இன்னும் அதை சரி பண்ணாமல் இருக்கிறீங்க?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.